வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சாலக்காளியம்மன் கோயிலுக்கு அடுத்து இருக்க பங்காருசாமி நாயக்கர் கண்மாயில் தான் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கண்மா மாதிரியே தெரியாது, கடல் மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். அணப்பறை அணக்கரைப்பட்டிக்கு முன்னாடி இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் டேஞ்சர், ரொம்ப டேஞ்சரான இடம் தான். பார்த்து கவனமாக வரணும். இப்போ மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா பாதைலாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. மீன்லாம் கூட இங்கே மொதல் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கவர்மெண்ட்டு இப்போ வெளியே போர்டு வச்சுருக்காங்க, மீன்லாம் யாரும் இங்கே பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சனைனால. பங்காருசாமி நாயக்கர் கண்மாய் இது. அதெல்லாம் மேலே வவ்வாலாக நிறையா பறந்துக்கிட்டு இருக்குது. நான் தெரியல. Right side road, left side அப்படியும் பார்த்தீங்கன்னா கண்மா இருக்கும். பங்காருசாமி நாயக்கர் கண்மாய். இந்த அளவுக்குலாம் மொதல் தண்ணி இருந்ததில் இப்போ என்னமோ ரொம்ப தண்ணி நிறையா இருக்குது. இந்த இடத்தெல்லாம் கீழே இறங்குறது ரொம்பவே டேஞ்சரு. மேலே இருந்தே பார்த்துட்டு போயிடுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த இடத்தெல்லாம் வந்து உள்ளே வந்து கிரிக்கெட்லாம் விளாண்டுருக்கோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஆழமாக இருக்குது, ரொம்பவே ஆழமாக இருக்குது.
சரி, ஓகே, நன்றி. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம்.